வணக்கம் விவர்ஸ், நான் தான் Ungal Viyapari. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு விசேஷ பொருள் அதிக order வந்திருக்கு. இன்னைக்கு என்னென்ன விசேஷ பொருள் வாங்க போறாங்க தான் அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வழக்கம் போல order எடுக்க கிளம்பியாச்சு. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி டிராஃபிக் மார்க்கெட்ல கொஞ்சம் கம்மி தான். முதல்ல மாதுளைய பார்க்க போனேன். மாதுளை நீ எப்பவுமே நம்ம தெளிவான கடை கடைக்கு தான் போவோம். அதனால மாதுளை தெளிவாக தான் வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம அஞ்சு பெட்டி மாதுளை இன்னைக்கு order, அதுவும் தெளிவாக எடுத்துக்கிட்டேன். அடுத்தது மால்டா ஆரஞ்சு கேட்டிருந்தாங்க. நீ மால்டா ஆரஞ்சு ஹெவி ரேட், ஒரு பாக்ஸ் மூவாயிரத்தி ஐநூறுரூவா போச்சு. இருந்தாலும் இன்னைக்கு அஞ்சு பாக்ஸ் மால்டா ஆரஞ்சு கேட்டிருந்தாங்க, அதையும் எடுத்துட்டேன் இன்னைக்கு. அடுத்தது இந்தியன் ஆப்பிள். இந்தியன் ஆப்பிள் சைஸுக்கு தகுந்த மாதிரி எடுக்க ஆரம்பித்தேன். பொதுவாகவே order எடுக்கிறவங்க என்ன பிரச்சனைனா, அந்த ஃபெஸ்டிவல் டைம் வந்துட்டாலே அதோட விலை டபுள் மடங்கு ஆயிடுது. நேற்று ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு எடுத்த ஆப்பிள் இன்னைக்கு மூவாயிரத்தி அறநூறுவா சொல்கிறாங்க. ஆயிரம் ரூபா ஒரே நாளில் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய். பேரிக்காவும் நீ தெளிவாக தான் வந்திருக்கு. பேரிக்காவும் நீ நமக்கு order லிஸ்ட்டில் சேர்த்தாச்சு. இன்னைக்கு விநாயகர் வச்சு படைப்பாங்களாம் பேரிக்காயும். பொதுவாக இவங்க படைக்கிறேன்னு சொல்லிட்டு இவனுக்கு தான் திம்பானுங்க. ஆனால் இந்த order நமக்கு வந்திருக்கு, நல்லா தெளிவாக தான் வந்திருக்கு. பேரிக்காய் ஒரு அஞ்சு பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது முக்கியமான பொருள் வாழைப்பழம். வாழைப்பழம் இன்னைக்கு நம்மளுக்கு இருபது தாறு order. நான் நேத்தியே சொல்லி வச்சுட்டேன். இன்னைக்கு அவங்க ஓரளவு பரவாயில்ல, நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி வாழை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ரேட்டு அனுசரித்து போட்டிருந்தாங்க. நேற்று ரேட்டை போட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம ரெகுலராக வாழைப்பழம் எடுத்துட்டு இருக்கிறதுனால அவங்க அந்த ஃபெஸ்டிவல் டைம் பார்க்கல. பரவாயில்ல, இன்னைக்கு வாழைப்பழம் தாறு தெளிவாக தான் வந்திருக்கு. இன்னைக்கு மத்தியானமே அது கலர் மாறிடும். ஆனால் வேற வியாபாரத்துக்கு சூப்பராக இருக்கும் அந்த வாழைத்தாறு. பூ வாழை தான் இது. எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க ஊர் பூ வாழையும். சாமிக்கு மூணு வாழைப்பழம் கண்டிப்பாக வைக்கலாம். நம்ம ஆளுங்களால படைக்கவே முடியாது. அதான் வாழைத்தாறு எடுத்தாச்சு. அடுத்தது பார்க்க வேண்டியது விநாயகர் சதுர்த்தினா விளாம்பழம். நான் விளாம்பழம் சின்ன வயசுல ஊர் சைடில் பார்த்துருக்கேன். இது பிக்க நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். பழத்தையும் order எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கலாப்பழம். அடுத்து சின்னதாக ஒரு பழம் காய் கொடுத்துருந்தாங்க. அது என்ன காயின்னு எனக்கு சரியாக வர தெரியல. அதையும் பா சின்ன பாக்கெட்டில் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கம்பு. இந்த விநாயகர் சதுர்த்தி வந்துட்டாலே கம்பு தான் மெயினாக விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. கம்பெனிக்கு எடுத்தாச்சு. அடுத்தது வாழை மரம். சின்ன சின்ன மரமாக அந்த விநாயகர் சதுர்த்தினாலும் சரி, ஆயுத பூஜைனாலும் சரி, இதோட டிமாண்ட் அதிகம். இன்னைக்கு அதையும் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது கொய்யா மறந்துட்டேன். கடைசியாக கொய்யா எடுக்க போயிருந்தேன். கொய்யா நான் ஃபோன் போட்டு சொல்லியிருந்தேன், தெளிவாகவே எடுத்து வச்சிருந்தாப்புல. நல்ல வேலை இன்னைக்கு அஞ்சு பாக்ஸ் அதான் order. பொதுவாக ஃபெஸ்டிவல் இருந்தாலே பழத்தோடைய ரேட்டு ஹெவியாகிடுது. அது எங்களை மாரி ஆளுகளுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்திடுது. கொய்யாவும் நல்லா தெளிவாக தான் வந்திருக்கு. அடுத்தது பார்க்க வேண்டியது மெயினாக தேங்காய். இது கோயில் விசேஷம்னாலே தேங்காய் தான் முக்கியமான ஒரு பொருள். நீங்கள் தேங்காவை நம்ம order எடுத்துட்டோம். ஓகே வீவர்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.